ஒரு கொடியில் பிறந்தவர்களை, பிறந்து ஆங்காங்கே இருப்பவர்களை எல்லோரையும் பிணைத்து ஒன்றாக ஒற்றுமையுடன் இங்கே கூடியிருக்கிற அழைத்திருக்கிற காவிய தலைவன் மரியாதைக்குரிய அண்ணன், காவிய தலைவன் மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா மாண்புமிகு ரகுபதி அவர்களே மற்றும் மரியாதைக்குரிய ஐயா மேனாள் தமிழக அமைச்சர் வைகை செல்வன் அவர்களே, மேனாள் தமிழக துணை சபாநாயகர் ஜெயராமன் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் வினோத் செல்வம் அவர்களே, AS Kannan அவர்களே, இசை கொடையாக இங்கே இருக்கக்கூடிய டாக்டர் சீர்காழி சிவ சிதம்பரம் அவர்களே, அன்பிற்கினிய ஐயா நாராயண சுவாமி அவர்களே, சிங்கப்பெண் அம்மா மணி பொன்னுசாமி அவர்களே, சகோதரர் விஜயகுமார் அவர்களே, வழக்கறிஞர் செல் சுரேஷ் அவர்களே மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து அன்பிற்கினிய உறவுகளே, வீழ்வது நாமாகினும் வாழ்வது இனமாகட்டும் என்று புதுகை மாநகரில் புதுப்பொலிவுடன் கூடியிருக்கிற செட்டியார் ஆண் சிங்கங்களே, ஆச்சி பெண் தங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த லால்குடி ஜோதியின் அன்பான வணக்கங்கள். மெய் மறந்தாலும் பரவாயில்ல, கை மறந்து ஒரு நாளும் இருக்கக்கூடாது. கை தட்டின மூன்றே பேருக்கு மட்டும் நன்றி, யார் யாருன்னு கேட்கக்கூடாது. நல்ல ஒரு கைத்தட்டல் போடுங்க. ஏன்னா இது ஆயத்த மாநாடு கிடையாது, ஒரு மாபெரும் மாநாட்டையே இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையுடன் இருப்பதை பார்த்தால் இந்த உலகமே வியக்கும் அளவிற்கு இருக்கிறது. ஏனால் அந்த அளவிற்கு எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். ஒன்றே ஒன்றைத்தான் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். செட்டியார் இனம் வேறு, தமிழ் கலாச்சாரம் வேறு என்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. ஏனென்றால் 5000 ஆண்டு கலாச்சாரத்தை உடையது நம்முடைய தமிழ் கலாச்சாரம். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவனுடைய கலாச்சாரம் என்ன, அவனுடைய பண்பாட்டு கூறுகள் என்ன, அவனுடைய வாழ்வியல் முறைகள் என்ன என்பதை உலகத்தில் உள்ள அனைத்து இனத்திற்கும் எடுத்துக்காட்டக்கூடிய ஒரே இனம் நம்முடைய செட்டியார் இனம் என்பதை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர் யார் தெரியுமா?
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இன்றைய பொழுதில் இன்றைய நாளில் இந்தியாவிலேயே மாபெரும் பணக்காரர் உங்களுக்கு தெரிந்தவர் யாரேனும் ஒருவர் சொல்லுங்க. யாரு? நீங்களா? நீங்க எதிர்கால பணக்காரர், இன்றைய பணக்காரர் இருக்கலாம். எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். இந்தியாவிலேயே மாபெரும் பணக்காரராக சொல்லக்கூடிய மனிதர் இன்றைய அளவில் அம்பானியை சொல்லுவோம் நாம். ஆனால் இன்றைய நூற்றாண்டு, நாம் வாழக்கூடிய நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டு. 11ஆம் நூற்றாண்டிலேயே அம்பானிக்கெல்லாம் அம்பானியாக வாழ்ந்தவர் நம்முடைய பட்டினத்தார். ஒரு மனிதன் பணக்காரனா வாழ்றாரா அது அவசியம் இல்லை. ஆனா வாழ்க்கையினுடைய நிலையாமை தத்துவத்தை எவர் ஒருவர் மற்றவர்களுக்கு உரைக்கிறார்களோ அவர்தான் உலகிலேயே பெரும் பணக்காரர். இதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், நெரு நெல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமையுடைத்து இவ்வுலகு என்று சொன்னார். மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள் மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இந்த கூட்டம் நூற்றாண்டு கடந்து பேசப்படும் என்றால் அதைத்தான் நிலையாமை தத்துவமாக வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் என்றால் அது மிகையாகாத ஒன்று. ஏன் சொல்லுகிறேன் பட்டினத்தாரை பற்றி என்றால், எதுவுமே வேண்டாம் என்று துறவு பூண்டவர் பட்டினத்தார். துறவு பூண்டு மீண்டும் பிச்சை எடுக்க வருகிறார். வீடு இருக்க தாயிருக்க வேண்டுமனை யாழ் இருக்க பீடு இருக்க ஊன் இருக்க பிள்ளைகளும் தாம் இருக்க மாடு இருக்க கஞ்சி இருக்க வைத்த பொருள் என்ன நீ போனதென்ன கோலமேன்னு சொன்னாங்கன்னா, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பண்பாடு என்று வாழ்ந்து காட்டிய மனுஷன் பட்டினத்தார் என்றால் சொல்வதற்கு எனக்கு வேறு ஒன்றுமில்லை. இன்னொன்று கேட்கிறேன், கேட்டிருப்பார்களோ என்னவோ தெரியவில்லை. உலகிலேயே முதல் வழக்குரைஞர் யார் தெரியுமா? யாரு? கண்ணகி. சத்தமா சொல்லுங்க, கண்ணகின்னு சொல்லுங்க. உலகிலேயே முதல் வழக்கறிஞர் யார் தெரியுமா? கண்ணகி தான். ஒரு பெண்ணால, அதுவும் ஒரு செட்டி பெண்ணால ஒரு மதுரையே எரிக்கிற அளவுக்கு திறன் இருந்துச்சு பாத்தீங்களா? இன்றைக்கு காவல் நிலையத்திலேயோ நீதிமன்றத்திலேயோ போய் சாதாரண பெண் வழக்கு தொடுக்க முடியுமா? அவ்வளவு எளிதான காரியமா? கிடையாது. ஆனா அன்றைக்கு வாயிற் காவலனை பார்த்து கண்ணகி கேட்டா, அறிவு அறை போகிய பொறியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே. உன் மன்னனுக்கு அறிவு இல்லையா, என்னையா தீர்ப்பு சொல்லியிருக்கான்னு ஒரு வாயிற் காவலனை பார்த்து கண்ணகி கேட்டாங்க அப்படின்னா அவ்வளவு வீரம் எங்கிருந்து வந்தது கண்ணகிக்கு? ஆனா அதே கண்ணகி பிழைப்பதற்காக மதுரைக்கு பூம்புகாரிலிருந்து புறப்பட்டு சென்ற போது எதுவுமே தெரியாத பெண். நம்முடைய ஆட்சிகளும் அப்படித்தான். குடும்பம் என்று வந்துவிட்டால் அவர்களை விட சிறப்பாக நடத்த முடியாது. ஆட்சியோட கைமணம் அவ்வளவு கைமணம். பூம்புகாரிலிருந்து மதுரைக்கு கணவனுடன் புறப்படும் போது எதுவுமே தெரியாத கண்ணகி, எல்லா நகையையும் சொத்தையையும் இழந்த கண்ணகி கணவனுடன் புறப்பட்டு வரும்போது என்ன தெரியுமா கேட்டாங்க? மயிலாடுதுறையை கூட தாண்டல அந்த அம்மா, மயிலாடுதுறையை கூட தாண்டல. கணவன்ட்டு அவங்க கேட்டாங்க. அந்த காலத்துல கிலோமீட்டர் கணக்கு என்ன தெரியுமா? இன்றைக்கு கிலோமீட்டர் 1000 மீட்டர் ஒரு கிலோமீட்டர்னு சொல்றோம். அன்றைக்கு நம்முடைய தமிழ் கணக்கு, முன்னோர்கள் கணக்கு என்ன தெரியுமா போட்டாங்க? 10 மைல்ங்கிறது ஒரு காவதம். 10 மைல்ங்கிறது ஒரு காவதம். கண்ணகி தன் கணவன் கோவலன் கிட்ட கேட்கிறாங்க. மயிலாடுதுறையை கூட தாண்டாத கண்ணகி அதற்கப்புறம் 200-300 கிலோமீட்டர் உள்ள மதுரைக்கு கேட்டாங்க கணவன்கிட்ட, மதுரை மூதூர் யாது, இன்னும் மதுரை எத்தனை காவதம் இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு கோவலன் சொன்னாரு, இன்னும் கொஞ்சம் காவதம் நடந்தா போதும் நம்ம போயிடலாம் அப்படின்னாரு. எதுவுமே விவரம் அறியாத ஒரு கண்ணகி, ஒரு செட்டி பெண் தான் ஒரு மதுரையை எரிக்கிற அளவுக்கு திறன், அவளோட திறமை இருந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கும் வாழக்கூடிய பெண்களுக்கு எல்லோருக்கும் எல்லோருமே சிங்கப்பெண் என்றால் தயவு செய்து அப்படிப்பட்ட ஆட்சிகளுக்கு ஒரு கைத்தட்டு போடுங்க. இதைத்தான் கண்ணதாசன் சொன்னார். ஏன் செட்டியார்களுக்கு மட்டும் பக்குவம் இருக்கு? எதுவுமே தெரியாதுப்பா. செட்டியார் பிள்ளைங்கள்லாம் தங்கமான பிள்ளைங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த பேர் இருக்கிறது. இந்த குழுவை நியமிச்சு மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தியோடு இணைந்து இளைஞர் பட்டாளமும் சரி எல்லோரும் சேர்ந்து ஒரு அருமையான மாநாட்டை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, செட்டியார் என்றாலே விவேகம் படைத்தவர்கள், வீரம் உள்ளவர்கள் என்று சொல்ல வேண்டும். வீரம் உள்ளவங்க. ஒரு சண்டைக்கும் போக மாட்டார்ப்பா, ஆனா வந்தா விட மாட்டாங்கப்பா. இதுதான் நம்முடைய அடையாளம். ஒன்னும் தெரியாது, ஆனா விவேகம் படைத்தவன், எந்த வம்புக்கும் தும்புக்கும் போகாத இளைஞன் இப்ப கிடையாது. மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே ஒரு கொடி உறவுகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை யாராலையும் மாற்றவும் முடியாது, மறக்கவும் முடியாது. பக்குவம்னா அது செட்டியார்கள் தான். செட்டியார்கள்னா அது பக்குவம் தான். ஏன் சொன்னார்னா, கவியரசர் சொன்னார், ஒரு தன்னுடைய ஒரு சின்ன வரிகள்ல சொன்னாரு, எது பக்குவம் அப்படின்னு கேட்டாங்க. அது கண்ணதாசன் சொன்னாரு, வடைய மாவு உளுந்த மாவை எடுத்து எண்ணெயில போடும்போது சட சட சடன்னு பொரிக்கும், அது பக்குவம் கிடையாது. சட சடன்னு பொரிஞ்சு மெதுவா அடங்கி வெந்து ஒரு நல்ல வடை கிடைக்கும் பாருங்க, அதுதான் பக்குவம்னு கவியரசர் கண்ணதாசன் சொன்னார்னா, அப்படி பக்குவப்பட்ட இனம்தான் நம்முடைய செட்டியார் இனம், வேற எதுவும் இல்லை.
ஆட்சிகளோட கைமணம் எப்படி இருக்கும்? கவியரசு தான் சொன்னாரு, ஆட்சிகளுக்கு மையல் தெரியுமோ தெரியாதோ, ஆனால் சமையல் என்றால் ஆட்சிகளுக்கு கைவந்த கலை. ஏன் சொன்னார் அப்படின்னா கண்ணதாசன், பொன்னம்மா சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும், தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் கொத்துமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிலிருந்து பார்த்திருப்பாள். சீர்வரிசை ஏதுமில்லை, சீதனங்கள் ஏதுமில்லை, பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள்னு சொன்னார்னா, அப்படிப்பட்ட கைமணத்தோடு சமைக்கக்கூடிய பெண்களும் விவேகமுடைய வீரமுடைய ஆண்களும் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறீர்கள் என்பது இம்மாநாட்டிற்கு பெருமை என்பதை கூறிக்கொண்டு ஒரே ஒரு செய்தியுடன் நான் விடைபெறுகிறேன். நான் விடைபெறுகிறேன்னு சொன்ன உடனே ஒருத்தர் கைதட்டுறார். ஒரு மன்னன், இது எல்லோருக்குமான கதை. ஒரு மன்னன் கூட இருக்க தளபதி எப்படியாவது அந்த மன்னனையுடைய ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், மன்னனை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். மன்னனை வீழ்த்தி விட்டார், விஷம் வைத்து கொன்று விட்டார். மன்னனுடைய இளவரசர்கள், அவர் பெற்ற பிள்ளைகள் 5 பிள்ளைகள். அந்த 5 பிள்ளைகளையும் வரவழைத்து, சூழ்ச்சியால் இவர்களை வெல்ல முடியாது, நேரடியாக இருந்து வீரமுடன் இணைந்து போராடி வெற்றி பெற்றால் தான் முடியும்னு எல்லாருக்கும் தெரியும், இந்த தளபதிக்கும் தெரியும். இந்த 5 பேர்களோட போரிட்டா நாம வெல்ல முடியாது, 5 பேர்களும் வீரமுடைய இளவரசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வெல்லணும் அப்படின்னா முடியாத காரியம், இவர்களை பட்டினி போட்டா இவர்களுடைய வீரம் இழந்து விடுவார்கள், போரிட்டோம்னா வென்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டா வென்று விடுவோம்னு சொல்லிட்டு 5 பேர்த்தையும் பட்டினி போட ஆரம்பிச்சார். தளபதி மறைமுகமாக சிறைச்சாலையில் வைத்து 5 நபர்களையும் பட்டினி போட உத்தரவு விட்டு விட்டார். 5 பேருமே ஒரு மாத காலமாக பட்டினியில் கிடக்கிறார். ஒரே ஒரு எளிதான காரியம் மட்டும் செய்தார். என்ன அப்படின்னா, ஒரே ஒரு சாப்பாடு, ஒரே ஒரு சாப்பாடு இந்த 5 பேரும் பிரிச்சு சாப்பிடணும். இந்த ஒரு சாப்பாட்டை 5 பேரும் பிரிச்சுக்கணும், ஒருத்தலும் பலம் இல்லாம இறந்து விடுவான் அப்படின்னு தளபதி கட்டளை இட்டாரு. ஒரே ஒரு சாப்பாடு கொடுத்தாங்க, 5 பேரும் பிரிச்சு சாப்பிட்டுக்கங்கடா, ஒரு மாசம் கழிச்சு தளபதியோட சண்டைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாதம் கடந்தது, ஒரே ஒரு நபருக்கான உணவு மட்டும் கொடுக்கப்பட்டது. ஒரு மாதம் கடந்த பிறகு பஞ்சபாண்டவர்களை போல அர்ஜுனன் போல ஒரே ஒரு இளவரசன் மட்டும் தளபதியோடு சண்டைக்கு வந்தான். தளபதியோடு சண்டையிட்டு வென்று விட்டான். தளபதிக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த பயல்களை பூரா பட்டினி போட சொன்னமே, பயல்களை பூரா பட்டினி போட சொன்னமே, எப்படி நம்மளை வென்றான் தெரியலையே, என்னடா பண்ணீங்கன்னு கூப்பிட்டு கேட்டப்ப இளவரசர் 5 பேரும் ஒற்றுமையாக சொன்னார்களாம், எங்களை வீழ்த்த வேண்டும் என்று ஒரு ஆளு சாப்பாட்டை 5 பேத்துக்கும் பிரிக்க சொன்ன, நாங்க 4 பேரும் சேர்ந்து எங்க அண்ணனுக்கு சாப்பாட்டை கொடுத்து அவனை வீரமுள்ளவனா உருவாக்கி உன்னோட சண்டை போடையிட்டு எங்களுடைய ஆட்சியை நாங்கள் மீட்டு கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒற்றுமையுடன் இருப்போம், எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த உலகத்திற்கு புதிய கலாச்சாரத்தை அல்ல, இந்த பழைய கலாச்சாரம் தான் பெருமையுடைய கலாச்சாரம் என்று தமிழர்களாக இருந்து பறைசாற்றுவோம். நன்றி, வணக்கம். எங்கள் அன்பிற்கினிய ஐயா அருண் நாகப்பன் அவர்கள் வந்திருப்பது பெருமை என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய தோழி இந்திரா கமல்ராஜ் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
பட்டிமன்ற பேச்சாளர் என்பதை நிரூபித்துட்டு சென்றக்கூடிய.